பூமணி ஐயா அவர்களுடைய கதையை வந்து படமாக்கியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கறதுக்கு வரணும்னு சொல்லி நான் அரக்கோணத்துலேருந்து வந்தேன். நான் இந்த படத்தை, இந்த கதை நான் படித்ததில்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்தப்போ எனக்கு வந்து இவ்வளோ நெருக்கமாக, அவர் படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொன்னார், நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த ஊருக்குள்ளே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. படம் முடிஞ்ச உடனே எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. அந்த உணர்வை அப்படி உயிரோட்டமாக நமக்குள்ளே கடத்தி, எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் ஞாபகம் வந்தாங்க. நம்ம எல்லாரும் தாத்தா பாட்டிகளை வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குள்ள கூட ஒரு குற்ற உணர்ச்சிகளையும் அவங்களும் நம்மள மாதிரியான பருவங்களை தாண்டும் போது நிறைய பிழைகளையும் தாங்கிக்கிட்டு தான் நமக்கு வழிகாட்டுறாங்க, நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்றாங்கன்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இன்னைக்கு வந்தது. அந்த உணர்வை நடிப்பில் கடத்திய MS Bhaskar ஐயா அவர்களுக்கு உண்மையிலே பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அது கதையா படிக்கும்போது நம்ம ஒருத்தரை கற்பனை பண்ணிக்குவோம், ஆனா உண்மையாக வாழ்ந்து அதை காட்டியிருக்காரு. அதை காட்டி அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு அவர் திடீர்னு அவர் நேர்ல இங்க பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்தது. அதுதான் அந்த படைப்பினுடைய அழுத்தம்னு நினைக்கிறேன். இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இந்த கதையை காட்சிப்படுத்தியிருக்கிறீங்க. பூமணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு கதையை மிகச்சிறந்த முறையில தயாரித்திருக்கிற வெற்றி சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். கண்டிப்பா இது பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் மிக முக்கியமான தாக்கங்களையும் அவங்க மனதுக்குள்ள இருக்கக்கூடிய கசிவுகளை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். Thank you.